இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட M D B Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் Preethi trio mixie armature out ஆகிடுச்சுங்க. அது எப்படி சரி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மிக்சி தாங்க அது. அது வந்து பார்த்திங்கன்னா மேலே டாப்பில் ஒரு கேப் இருக்கும். அதில் திருப்பி விட்டு அந்த கப்ளரை மேலே கையை வச்சு மூடி விட்டு நெம்புனிங்கன்னா வந்துருங்க. கையை வைக்காமல் நீங்கள் நெம்புனிங்கன்னா முகத்தில் அடிச்சிடும். இப்போ சாஃப்ட் சேக் இருக்கான்னு பார்க்குறேன். இல்லை, மிக்சியை திருப்பி விட்டு ஆறு ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணுங்கள். அதை நாலு பாடியிலையும் ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா மிக்சி மோட்டர் ஹவுசிங்லேயும் ஃபிக்ஸ் ஆகிருக்கும். இந்த ஆறையும் ரிமூவ் பண்ணி பேக்கில் இருக்க கேப் கழட்டினோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிலே தனியாக இருக்குது. அதில் இருக்கிற ஒயரெல்லாம் மார்க் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணிக்கோங்க. பாடியில் கிரவுண்ட் எடுத்துருக்கும், அதை ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிட்டு அந்த ஒயரும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபோட்டோ பிடிச்சிட்டு கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு மோட்டர் அப்படியே எடுத்திங்கன்னா வெளியே வந்துருங்க. இப்போ வந்து மோட்டர் வந்து செக் பண்ணலாம். இதுக்கு ரெண்டே லைன் தாங்க இருக்குது. ஒன்று ப்ளஸ்ஸு, இன்னொன்று மைனஸ், அதாவது ஃபேஸு ஒன்று நியூட்ரல். கட்டிங் பிளேடில் பிடிச்சிட்டு, அதாவது கட்டிங் பிளேடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிரிப்பிங் இருக்கணும், கரண்ட் அடிக்காத மாதிரி கட்டிங் பிளேடில் பிடிச்சி ரன் பண்ணுறேன். பயங்கரமாக ஸ்பார்க் ஆகுதுங்க. இப்படி ஸ்பார்க் ஆனிச்சுன்னா உங்களுக்கு ஆர்மேச்சர் போயிடுச்சுன்னு அர்த்தங்க. மிக்சிக்கு மேலே இருக்கிற இந்த மோட்டருக்கு மேலே இருக்கிற ரெண்டு ஸ்க்ரூ லென்த்து ஸ்க்ரூவில் கொஞ்சம் ஆயில் மரையில் அப்ளை பண்ணிட்டு ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிட்டு மிக்சி பிரிக்கிறதுக்கு முன்னாடி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற கேப் இழுத்திங்கன்னா பொறுமையாக வந்துடுங்க. ஆர்மேச்சர் கழட்டினோன்னு ஒரு பால்ரஸ் குண்டு கீழே வரும், அது பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இது முக்கியமானதுங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புஷ்ஷோ அல்லது சாப்பிட்டு தேயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காயிலெலாம் எதாத்துல பர்னிங் ஆயிருக்கா, தீஞ்சிருக்கா, கலர் மாறி இருக்கா, வெந்திருக்கான்னு பார்க்குறேன். எதுவுமே இல்லைங்க. இப்போ வந்து கண்டினியூட்டி பார்க்குறேன். ரெண்டு கார்பனும் ஜாயிண்ட் ஆகிருக்கிறதுனால ஃபேஸ் நியூட்ரலுக்கு நான் கண்டினியூ பார்க்குறேன். பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுதுங்க. பாடி எர்த்து ஆகலைங்க. இப்போ ஆர்மேச்சர் தான் மாற்றணும். காயில் எரிஞ்சிருந்தாலோ, எந்த இடத்துல கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா புகஞ்சிருந்தாலோ, வயருங்க தீஞ்சிருந்தாலோ நீங்கள் செட்டாகவே காயிலும் கட்டணுங்க. இந்த புது ஆர்மேச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறுரூவா ரேட் வருதுங்க. ஜீரோ நாற்பத்தெட்டுங்கிற மாடல் பிரீத்தி இந்த மிக்சிக்கு செட் ஆகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கார்பன் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஆரம்பத்திலே ரிமூவ் பண்ணியிருக்கணும், பட் வந்து பார்த்திங்கன்னா நான் கழட்டினதுனால இப்போ ரிமூவ் பண்ணுறேன். ரிமூவ் பண்ணிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மேல் சைடு வந்து கப்பு போட்டு பாருங்கள். அந்த புஷ்ஷில் சேக் இருக்கான்னு, சேக்கில் சூப்பராக இருக்குங்க. அதில் சேக் வந்துச்சுன்னா எப்படி உங்களுக்கு புஷ்ஷு மாற்றுறதுங்கிற வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆர்மேச்சருக்கு பேக் சைடில் பால்ரஸ் கொண்டு வச்சுட்டு க்ரீஸ் அப்ளை பண்ணி வச்சுட்டு கரெக்டாக அந்த மோட்டரில் இறக்குங்க. இறக்கி விட்டு மேல் டாப்லேயும் கொஞ்சம் அந்த சாஃப்ட்டில் க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு மேல் கப் போட்டுங்க. அந்த மார்க் நேராக நல்லா ப்ரெஸ் பண்ணி தட்டி விட்டு சேக் ஆகுதா பாருங்கள் மேலும் கீழும். அப்படி ஆணுச்சுன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்யூட்டேட்டரில் கரெக்டாக கார்பன் உட்கார அளவுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மேலே வாசர் வைக்கணுங்க. இல்லைன்னா வந்து ரன்னிங்கில் வந்து கீழே மேலே ஏறி ஓடும் பொழுது உங்களுக்கு கார்பன் ஒரே மாதிரியாக தேயாது, உங்களுக்கு கம்யூட்டேட்டர் ப்ராப்ளம் வருங்க. கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி விட்டு அந்த ரெண்டு ஸ்க்ரூவும் போட்டு நார்மல் டைட் வைங்க, ஃபுல் டைட் வைக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பேக்கில் இருக்கிற அந்த சக்னெட்டை ரிமூவ் பண்ணி ஸ்க்ரூ நாலு மரம் லூஸ் விட்டுக்குங்க.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபுல் டைட் வச்சுக்கணும் மேலே. அப்படி நீங்கள் கீழே லூஸ் பண்ணாமல் டைட் வச்சிங்கன்னா பாடி பெண்டாகி உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நல்லா டைட் வச்சுருங்க. டைட் வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா சேக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டான அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த ஸ்க்ரூவை டைட் வச்சு சக் நட்டு டைட் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க மோட்டர் ஃபிட்டிங். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூட்டி சீரிஸ் லைனில் பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கார்பன் கரெக்டாக புது கார்பன் போட்டுவிட்டு, பழைய கார்பன் வேண்டாங்க, புது கார்பன் போட்டு அந்த கிளிப்பை மா மாட்டிக்கிறேன். சீரிஸ் லைனில் சம்பவமே ஸ்லோவாக சுற்றுதுங்க. இதில் ஸ்பார்க் ஆகக்கூடாது. எடுத்தோடனே நீங்கள் கரண்ட்டில் டைரக்ட் கரண்ட்டில் ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ராப்ளம்னா ஆர்மேச்சரும் போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த சீரிஸ் லைனில் செக் பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது கரண்ட்டில் செக் பண்ணுறேன். டைரக்ட் லைனில் பர்ஃபெக்டாக ஸ்பார்க்கிங் இல்லாமல் சூப்பராக ஸ்மூத்தாக ஓடுதுங்க. அவ்வளோதாங்க இந்த மிக்சியில் ஆர்மேச்சர் மாற்றுறது. அதுக்கு அடுத்தது இருந்த மாதிரியே நீங்கள் மாட்டி விட்டுக்கலாம். என்னுடைய சேனலில் இந்த மிக்ஸி சர்வீஸ் வீடியோ இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் service video, R O service, electrical videos, P V C pipe company சம்மந்தப்பட்ட வீடியோஸ், பிவிசி பைப்பில் சப்வூஃபர் செய்கிற வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் போய் பாருங்கள். பேக் கவர் போகிறதுக்கு முன்னாடி ஃபைனலாக அந்த ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணி அதில் வந்து பார்த்திங்கன்னா க்ரீஸ் கொஞ்சம் அப்ளை பண்ணி ஸ்க்ரூவை டைட் வச்சுட்டு கரெக்டாக அந்த ஃப்ரீயாக சாஃப்ட் சுற்றுதுன்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் இந்த சக்னெட்டை டைட் வச்சுக்கோங்க. அடுத்து கேப் மாட்டிக்கலாம். பேக் கவர் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி விட்டு தண்ணி போகிறதுக்கோசரம் ஒரு வழி கொடுத்துருப்பாங்க, அதை க்ளீன் பண்ணிக்கோங்க. அது க்ளீன் பண்ணலன்னா மிக்சிலேருந்து வலிகிற தண்ணி வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக மோட்டருக்கு போய் காயில் போகிறதுக்கோ இல்லை ஆர்மேச்சர் போகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கடுத்து அந்த குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆயில் அந்த சாஃப்ட்டுக்குள்ளே மேலே டாப்பில் போடக்கூடாதுங்க, சாஃப்ட்டுக்குள்ளே போட்டு கப்ளர் மாட்டிக்கோங்க. மாட்டி விட்டு ரன் பண்ணால் ஸ்மூத்தாக ஓடுதுங்க. பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஆர்மேச்சர் செட் ஆயிருக்குங்க. இது இல்லாமல் பிரீத்தி மிக்சி பேரிங் மாற்ற வீடியோலாம் என்னுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.